பதவியை பறிக்காமல் ஓய மாட்டோம். ஒன்றுபட்ட இந்து சக்தி புகட்டும் உனக்கு நல்ல புத்தி. ஸ்பெக்ட்ரம் ஊழல் ராசாவே, திகார் ஜெயில் மறந்து போச்சா? ஸ்பெக்ட்ரம் ஊழல் ராசாவே, திகார் ஜெயில் மறந்து போச்சா? மானம் ரோசம் பறந்து போச்சா? லட்சம் கோடி கொள்ளையடித்த நாசக்கார ராசாவே, இந்து மதம் கசக்குதா? இந்து ஓட்டு இனிக்குதா? லட்சம் கோடி கொள்ளையடித்த நாசக்கார ராசாவே, இந்து மதம் கசக்குதா? இந்து ஓட்டு இனிக்குதா? ரோசம் இருக்கா? ரோசம் இருக்கா? திமுக ரோசம் இருக்கா?
படுக்க முடியும், உட்கார முடியாது விஜய்.
மனோகர், இந்து முன்னணி மாநில செயலாளர். தமிழகத்தில் இதெல்லாம் ஒரு ட்ரெண்ட் ஆயிடுது. இந்து மதத்தை இழிவுபடுத்தினா கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கான். hindu munnani இருக்கு, எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காது. ஏ ராசா, அவர் இன்சில தான் சொன்னேன். ஏ ராசா நீலகிரி மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, திமுகவுடைய மாநில இணை பொதுச் செயலாளர், திமுகவுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் சொல்றாரு, 90% இந்துக்கள் இருக்கக்கூடிய எங்க கட்சி அப்படி சொல்றார். ஆனா 90% இருக்கக்கூடிய திமுக இருக்கிற இந்துக்களுடைய குடும்பத்தை மட்டும் விபச்சாரி குடும்பம், பச்சையா சொல்லணும்னா தேவடியா குடும்பம் அப்படின்னு ராசா சொன்னா திமுக கட்சியில் இருக்கக்கூடிய 90% இந்துக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா சந்தோஷம். ஆனா ஒட்டுமொத்த இருக்கக்கூடிய இந்துக்களை சொல்றதுக்கு இவர்களுக்கு எந்த யோகியதையும் இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பும் போது சத்திய பிரமாணம் பண்றாங்க. எந்த மதத்தையும் தனிப்பட்ட மனிதர்களையும் எந்த தேவையில்லாத சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேச மாட்டேன் அப்படின்னு சத்திய பிரமாணம் பண்ணி அம்பேத்கர் எழுதி வச்ச அந்த சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுறதுனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராசாவை உடனடியாக ராஜினாமா பண்ணணும். இல்லைன்னு சொன்னா இந்த பாராளுமன்றத்தில் டிஸ்மிஸ் பண்ணணும். இதுக்காக ஜனாதிபதியை பார்த்து மனு கொடுக்குறோம், பிரதமரை பார்த்து கொடுக்குறோம், இங்கே கவர்னரை பார்த்து கொடுக்குறோம். நேற்று காவல் நிலையங்களில் எல்லா காவல் நிலையம் hindu munnani வழக்கு கொடுத்துருக்கு. இதுல என்ன ஜோக்குன்னு சொன்னா, இதே வேற மதத்தினரை நம்ம சொன்னோம்னு சொன்னா உடனடியாக உண்மையை சொன்னா கூட காவல்துறை வரிஞ்சு கட்டிட்டு வந்து கைது பண்ணி குண்டாசுல போடலாமா, இல்ல கைது பண்ணி உள்ள சிறையில் அடைக்கலாமா? உதாரணத்துக்கு கனல் கண்ணன் உண்மையை பேசினார், அவரை கைது பண்ணாங்க. நுபுர் சர்மா உண்மையை பேசினாங்க. ஆனா மாற்று மதத்தினர்ல இருக்கக்கூடிய விஷயத்தை உண்மையை பேசினா கூட கைது பண்ணக்கூடிய இந்த அரசாங்கம் இல்லாத ஒரு விஷயத்தை வெள்ளைக்காரன் இந்த ஆட்சியில இருக்கும் போது யாரோ ஒருத்தர் மனுஸ்துதின்ற விஷயத்தை தனிப்பட்ட மனிதன் எழுதினது காரணமா காமிச்சு அதை இன்னைக்கு கோர்ட் காட்டி திமுக வந்து என்னைக்குமே திமுகவின் அடிவிருத்தி தான். திமுகவுடைய அடிவிருத்தியா இருக்கிற திமுக திமுகவுடைய அலுவலகத்துக்கு போனோமா, புத்தகத்தை வெளியிட்டோமா, வீரமணி வாழ்க வீரமணி வாழ்க கோஷம் போட்டுட்டு வர வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு அங்க போய் இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசுறதுக்கு இவருக்கு யாரு இது கொடுத்தா? ஒரு காலத்துல இந்து அப்படின்னு சொன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சான். ஆனா இன்னைக்கு hindu munnani இருக்கு, விட்டு கொடுக்காது, போராடும், வீதிக்கு வந்து போராடும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்தில் ஒவ்வொருத்தரும் கையெழுத்து போட்டுட்டு இருக்கான். அவருக்கு ஓட்டு போட்ட அத்தனை பேரும் கையெழுத்து போட்டுட்டு இருக்கான். எங்களுக்கு இவர் தேவையில்லை, எங்களுக்கு எம்பி தேவையில்லை அப்படின்னு. நாளைக்கு கடையடைப்பு இருக்கு, செவ்வாய்க்கிழமை கடையடைப்பு இருக்கு. நீலகிரி மாவட்டம் முழுக்க போராட்டங்கள் வெடிச்சிட்டே இருக்கும். இன்னைக்கும் நம்ம தமிழக முதல்வர் ராசாவை கையில பிடிச்சின்னு சுத்துறாரு. அவருக்கு மைத்துனரா இருக்கலாம், மச்சானா இருக்கலாம், நண்பரா இருக்கலாம், கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கலாம், எப்படி வேணாலும் கட்சிக்குள்ள வச்சு சுத்து. பொதுமக்கள் வந்தாருன்னு சொன்னா இனி நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். இது போராட்டம் வெடிக்கும், இது பிரச்சனை கண்டிப்பா தீர்த்தே ஆகணும் தமிழக முதல்வர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஆ.ராசாவை கண்டிக்கின்றோம். திமுக அரசு, திமுக அரசு, இந்து கோழை விபச்சாரி மனம் என்று விபரதம் பேசிய ராசாவை எம்பி பதவியை பறித்தீடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ராசாவின் பதவியை பறிக்காமல் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கோவிலுக்கு போகும் இந்துவே, திமுகவை புறக்கணி. விபூதி வைக்கும் இந்துவே, விடியல் அரசை நம்பாதே. குங்குமம் வைக்கும் குடும்ப பெண்ணே, குங்குமம் வைக்கும் குடும்ப பெண்ணே, உள்ள நரி திமுகவை நம்பாதே, நம்பாதே. மத கலவரத்தை உண்டாக்கும்
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
இந்துக்களின் ஆர்ப்பாட்டம்.
இந்துக்களின் ஆர்ப்பாட்டம்.
இந்து மதத்தை இழிவுபடுத்த,
இந்து மதத்தை இழிவுபடுத்த,
இந்து மதத்தை பழித்திட்ட
இந்து மதத்தை பழித்திட்ட
ஈன பிறவி ராசாவே,
ஈன பிறவி ராசாவே,
ஈன பிறவி ராசாவை
ஈன பிறவி
ராசாவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
இந்துக்களை விபச்சாரி என்று
இந்துக்களை விபச்சாரி என்று
விபரீதம் பேசிய ராசாவை
இவ்விதம் பேசிய ராசாவை
எம்பி பதவியை பறித்திடு.
எம்பி பதவியை பறித்திடு.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ராசாவின் பதவியை
ராசாவின் பதவியை
பறிக்காமல் ஓய மாட்டோம்.
பறிக்காமல் ஓய மாட்டோம்.
ஒன்றுபட்ட இந்து சக்தி,
ஒன்றுபட்ட இந்து சக்தி,
புகட்டட்டும் உனக்கு புத்தி,
புகட்டட்டும் உனக்கு புத்தி.
பெற்ற ஊழல் ராசாவே,
பெற்ற ஊழல் ராசாவே,
பெற்ற ஊழல் ராசாவே,
பெற்ற ஊழல் ராசாவே,
திகார் ஜெயில் மறந்து போச்சா,
திகார் ஜெயில் மறந்து போச்சா,
மானம் ரோசம் பறந்து போச்சா,
மானம் ரோசம் மறந்து போச்சா.
பெற்ற ஊழல் ராசாவே,
பெற்ற ஊழல் ராசாவே,
திகார் ஜெயில் மறந்து போச்சா,
திகார் ஜெயில் மறந்து போச்சா.
இந்துவே
கோவிலுக்கு போகும் இந்துவே,
திமுக புறக்கணி,
திமுகவை புறக்கணி.
கோவிலுக்கு போகும் இந்துவே,
கோவிலுக்கு போகும் இந்துவே,
திமுக புறக்கணி,
திமுகவை புறக்கணி.
விபூதி வைக்கும் இந்துவே,
விபூதி வைக்கும் இந்துவே,
விடியல் அரசை நம்பாதே,
விடியல் அரசை நம்பாதே.
விபூதி வைக்கும் இந்துவே,
விபூதி வைக்கும் இந்துவே,
விடியல் அரசை நம்பாதே,
விடியல் அரசை நம்பாதே.
குங்குமம் வைக்கும் குடும்ப பெண்ணு,
குங்குமம் வைக்கும் குடும்ப பெண்ணு,
குள்ள நரி திமுகவை புறக்கணி, புறக்கணி,
புறக்கணி, புறக்கணி.
மத கலவரத்தை உண்டாக்கும்,
மத கலவரத்தை உண்டாக்கும்
ராசா போன்ற குள்ளநரி கூட்டத்தை,
ராசா போன்ற குள்ளநரி கூட்டத்தை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய், ஜெய்.
நாத்திகம் பேச நீ வேண்டாம். ஆன்மீக பூமி தமிழகம் தான்.
ஆன்மீக பூமி தமிழகம் தான்.
நாத்திகம் பேச நீ வேண்டாம்.
நாத்திகம் பேச நீ வேண்டாம்.
திரைமறைவில் சாமி கும்பிடும் திருட்டு நாத்திகம் தேவையா?
திருட்டு நாத்திகம் தேவையா?
இந்து மதத்தை திட்டி தீர்த்து,
இந்து மதத்தை திட்டி தீர்த்து
கிறிஸ்தவ மதத்துக்கு சேவையா?
கிறிஸ்துவ மதத்துக்கு சேவையா?
இந்து மதத்தை திட்டி தீர்த்து,
இந்து மதத்தை திட்டி தீர்த்து
கிறிஸ்தவ மதத்துக்கு சேவையா?
கிறிஸ்துவ மதத்துக்கு சேவையா?
ஓட்டு போட்ட இந்துக்களுக்கு,
ஓட்டு போட்ட இந்துக்களுக்கு
சொரணை உண்டு, சொரணை உண்டு,
சொரணை உண்டு, சொரணை உண்டு.
மக்கள் மன்றத்தில் திமுக காக்கு, மக்கள் மன்றத்தில் திமுக காக்கு,
மக்கள் மன்றத்தில் திமுக விட்டு
தண்டனை உண்டு, தண்டனை உண்டு,
தண்டனை உண்டு, தண்டனை உண்டு.
ஒன்றுபட்ட இந்து சக்தி,
ஒன்றுபட்ட இந்து சக்தி
புகட்டட்டும் உனக்கு நல்ல புத்தி,
கொடுக்கட்டும் உனக்கு நல்ல புத்தி.
பெற்ற ஊழல் ராசாவே,
பெற்ற ஊழல் ராசாவே,
திகார் ஜெயில் மறந்து போச்சா,
திகார் ஜெயில் மறந்து போச்சா,
மானம் ரோசம் பறந்து போச்சா,
மானம் ரோசம் பறந்து போச்சா.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஆர்ப்பாட்டம்,
ஜெய், ஜெய். hindu munnani ஆர்ப்பாட்டம்.
இந்து மதத்தை பழித்திட்ட,
இந்து மதத்தை பழித்திட்ட
ஈர பிறவி ராசாவை,
ஈன பிறவி ராசாவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
இந்து மதத்தை பழித்திட்ட,
இந்து மதத்தை பழித்திட்ட
ஈன பிறவி ராசாவை,
ஈன பிறவி ராசாவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு.
இந்துக்களை விபச்சாரி மகன் என்று,
இந்துக்களை விபச்சாரி மகன் என்று
விபரீதம் பேசிய ராசாவை,
விபரீதம் பேசிய ராசாவை
எம்பி பதவியை பறித்திடு,
எம்பி பதவியை பறித்திடு.
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு.
இந்துக்களை விபச்சாரி மகன் என்று,
இந்துக்களை விபச்சாரி மகன் என்று
விபரீதம் பேசிய
விபரீதம் பேசிய
ராஜாவின் எம்பி பதவியை,
ராஜாவின் எம்பி பதவியை
பறித்திடு, பறித்திடு,
பறித்திடு, பறித்திடு.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ராசாவின் பதவியை,
ராஜாவின் பதவியை
பறிக்காமல் ஓய மாட்டோம்,
பறிக்காமல் ஓய மாட்டோம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய், ஜெய்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ராசாவை கைது செய்,
ராஜாவை கைது செய்.
கருப்பு கதற விட்டோம், காவி கொடியை பறக்க விட்டோம்,
காவி கொடியை பறக்க விட்டோம்,
கருப்பு சோப்ப கதற விட்டோம், காவி கொடியை பறக்க விட்டோம்,
கருப்பு சாக பதற விட்டோம், காவி கொடியை பறக்க விட்டோம்.
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஆண்டி விரும்பி ராசாவுக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஆண்டி விரும்பி ராசாவுக்கு
ஆண்டிப்பட்டி ராஜாவுக்கு
எச்சரிக்கை எச்சரிக்கை வருது பார், வருது பார், காவி படா வருது பார், வருது பார், வருது பார்,
எச்சரிக்கை எச்சரிக்கை. காவி படா வருது பார், வருது பார், வருது பார்,
காவி படா வருது பார், சதறுது பார், சதறுது பார்,
காவி படா வருது பார்,
சிதறது பார், சிதறது பார்,
கருப்பு சோப்பு சதறுது பார்.
கருப்பும் சிவப்பும் சிதறது பார்.
பாரத் மாதா கி.
ஜெய்.
ராசாவுக்கு ஒரு சட்டமா,
ராசாவுக்கு ஒரு சட்டமா?
ஊழல்வாதி ராசாவை,
ஊழல்வாதி ராசாவை,
திருட்டு பையன் ராசாவை,
திருட்டு பையன் ராசாவை,
தெருநாய் ராசாவை,
தெரு நாய் ராசாவை,
கேடு கெட்ட ராசாவை,
கேடு கெட்ட ராசாவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
காவல் துறையே, காவல் துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ராசாவை கைது செய்,
ராசாவை கைது செய்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
கெடுக்காதே, கெடுக்காதே,
கெடுக்காதே, கெடுக்காதே,
சட்டம் ஒழுங்கை கெடுக்காதே,
சட்டம் ஒழுங்கை கெடுக்காதே.
பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி. அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஊழல்வாதி ராசாவை,
ஊழல்வாதி ராசாவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
இந்து நாட்டில் இருந்துகிட்டு,
இந்து நாட்டில் இருந்துகிட்டு,
இந்து ஓட்டை வாங்கிக்கிட்டு,
இந்து ஓட்டை வாங்கிக்கிட்டு
இந்துக்களை பழிக்காதே,
இந்துக்களை பழிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கனல் கண்ணனுக்கு ஒரு சட்டம்,
கனல் கண்ணனுக்கு ஒரு சட்டம்,
ராசாவுக்கு ஒரு சட்டமா?
ராசாவுக்கு ஒரு சட்டமா?
ஊழல்வாதி ராசாவை,
ஊழல்வாதி ராசாவை,
திருட்டு பையன் ராசாவை,
திருட்டு பையன் ராசாவை,
தெருநாய் ராசாவை,
தெருநாய் ராசாவை,
கேடு கெட்ட ராசாவை,
கேடு கெட்ட ராசாவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ராசாவை கைது செய்,
ராசாவை கைது செய்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
கெடுக்காதே, கெடுக்காதே,
கெடுக்காதே, கெடுக்காது.
சட்டம் ஒழுங்கை கெடுக்காது.
சட்டம் ஒழுங்கை கெடுக்காது.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
ராசாவை கைது செய்,
ராசாவை கைது செய்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய், ஜெய், ஜெய். நன்றி உரையாற்ற சென்னை மாநகர